FTP நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் பரபரப்பான ஒரு நிகழ்வை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் அது என்னவென்றால், திருப்பூர் மாவட்டத்தைச் சார்ந்த ரிதன்யா என்ற ஒரு பெண் வரதட்சணை கொடுமை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட ஒரு சம்பவமானது இன்று தமிழகத்தையே ஒரு அச்சுறுத்தல் நோக்கோடு செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவமானது என்னதான் ஒரு துயர சம்பவமாக நம்மால் பார்க்கப்பட்டாலும் கூட, இது இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்ட ஒரு சம்பவமாகவும் இதை நம்மால் பார்க்க முடிகிறது, உணர முடிகிறது. ரிதன்யா என்ற ஒரு பெண்மணி 3 மாதம் மட்டுமே திருமணமாகிய இந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவம் நடந்ததற்கு காரணம் என்ன? இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? அந்த பெண் தற்கொலை வரை தள்ளப்பட்டது யார் என்ற கேள்வி இங்கு பலராலும் பலவிதமாக எழுப்பப்பட்டு வருகிறதை தான் நம்மால் பார்க்க முடியுது. ஏப்ரல் 11ஆம் தேதி திருமணமாகுது. திருமணமாகி 2 வாரங்கள் மட்டுமே அந்த பெண் சந்தோஷமாக அந்த வீட்டில் போயிருந்திருக்காங்க. 3வது வாரத்திலிருந்தே கணவருடைய அந்த பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னே சொல்லலாம். எதற்காக இதை பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு பெண்ணின் விருப்பத்தோடு ஒரு கணவன் அவளை தொட்டால் மட்டுமே அது உடலுறவு கொள்வதாக நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த பெண் விருப்பம் இல்லாமல் அவரின் கணவர் வந்து நடந்து கொண்ட அந்த செயலானது ஒரு பாலியல் வன்புணர்வாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் 3வது வாரத்திலே ஒரு பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுகிறார், இது ஒரு பக்கம் இருக்க, வரதட்சணை கொடுமை. இந்த வரதட்சணை கொடுமை என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கொடுமை என்பது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் மிக தெளிவாக தெரியும். அந்த பெண்ணுக்கு 300 பவுன் போடுறதா சொல்லப்பட்டது. ஆரம்பத்தில் 300 பவுனுக்கு 125 பவுன் மட்டும்தான் திருமண நேரத்தில் போடப்பட்டு வந்ததாகவும், மீதி இருக்கக்கூடிய அந்த சவரன்கள்லாம் அவங்க அப்பா கிட்ட போய் வாங்கிட்டு வர சொன்னதாகவும், அடுத்த 2 வாரத்துக்குள்ளே அந்த பெண்ணுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. 2 வாரம் தானே கல்யாணம் ஆகிருக்கு, சரி வாங்கிக்கலாமே அப்படின்னு பார்த்தா, இல்லை இல்லை, நாங்கள் கேட்டது மொத்தம் 500 பவுன். அந்த 500 பவுனில் 300 பவுன் தான் வந்தது. அந்த 300 பவுனுமே எங்களுக்கு முழுமையாக வரலை, அதனால தான் இதை நாங்கள் கேட்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். பணக்காரங்க, அதனால் வந்து அவங்க வந்து அவங்க விருப்பத்துக்கு தான் பேசுவாங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. சரி, ஓகே, 300 பவுனுக்கு மேலே கேட்குறாங்க, 500 பவுனு கூட வாங்கிக்கிட்டுமே. ஆனால் ஒரு கணவன் தன் மனைவியை எப்படி பார்த்து கொள்கிறான் என்பதில் தானே அவங்க மாமனாருக்கும் அவங்க அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து வலுப்படுத்தும். என்னதான் தான் மருமகன் வந்து எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் தான் பெண்ணை எப்படி பார்த்துருக்கிறானோ அதை பொறுத்து தான் கூடுதலாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்வாங்க. ஒரு 2 வாரத்துக்கு பிறகு 20 நாட்களில் மாமனார் வீட்டுக்கு திரும்ப போகிறாங்க. மருமகன் போயிட்டு மாமனார்கிட்ட கேட்குறாராம், இந்த மாதிரி மாமா எனக்கு வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுங்க, அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாமனார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அழுத கண்ணீரோடு இப்போ வந்து அவர் அந்த நேர்காணல் கொடுப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அதில் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள, அது எவ்வளவு கோடியானாலும் நம்ம பார்த்துக்கலாம், நீங்களும் என்னோட பெண்ணும் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த காலகட்டத்தெல்லாம் எல்லாரும் திருமணமானால் ஊட்டி கொடைக்கானல்னு போகிறாங்க, சிலர்லாம் வெளிநாடுக்கு கூட போகிறாங்க. அப்படிலாம் எல்லாரும் மகிழ்ச்சியாக ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இந்த ப்ரொஃபஷ்னல் லைஃப் அவங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பாங்க. நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டோமே, இப்போ ஏன் இதை அர்ஜென்ட் அவசரப்படுறீங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இவங்க வந்து முழுக்க முழுக்க திட்டமிட்டே தான் ரிதன்யாவை திருமணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சம்பவத்திற்கு பிறகாக கைது செய்யப்பட்டவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா, கவின்குமார் ரித்தன்யாவின் கணவர், அதுக்கப்புறம் ஈஸ்வரமூர்த்தி அவருடைய மாமனார், ரிதன்யாவின் மாமனார், அதுக்கப்புறம் அவங்களுடைய மாமியார் சித்ராதேவி. இவங்க 3 பேருக்குமே வழக்கு தொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகாக எல்லாரும் ஜாமீன் கேட்குறாங்க, ஜாமீன் கொடுக்க முடியல. காரணம் என்னென்னா, ஒரு பெண்ணை நீங்கள் வழி நடத்தியதும் ஒரு பெண்ணை பார்த்து கொண்ட விதமும் இவ்வளவு கொடுமையாக இருந்திருக்குது பாருங்களேன். ஒரு மாமனார் ஒரு மருமகளை எப்படிலாம் பார்த்துக்கணும், ஆனால் அந்த இடத்துல மாமனார் தவற விட்டுருக்காரு. ஒரு மாமியார் முழுக்க முழுக்க வரதட்சணைக்காக மட்டுமே ஒரு மருமகளை வீட்டுக்கு அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இது எவ்வளவு கேவலமான விஷயம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்க மாமியார் வந்து காதில் போட்டிருக்க ஒரு கம்மல், காதில் போட்டிருக்க ஒரு கம்மலை போயிட்டு கழட்டி பார்க்குறாங்களாம். இது முழுக்க முழுக்க பியூர் கோல்டா இல்லை ஏதாவது வந்து அந்த கோல்டோடைய தன்மை குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்குறாங்களாம். அதே மாதிரி அவங்க வந்து அப்படியே வந்து சூதனமாக வந்து சொல்கிறாங்களாம். என்னென்னா, இந்த மாதிரி என்னுடைய பக்கத்து வீட்டில் எங்கள் சொந்தத்தில் ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுடைய அப்பா வந்து உடனே அவங்களுடைய பையனுக்கு வந்து 100 கோடி ரூபாயில் பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்களும் உங்கள் அப்பா கிட்ட ஏதாவது சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்படியெல்லாம் வந்து எங்கே பணம் இருக்கோ அது வந்து இந்த ஸ்கெட்சு போட்டு இங்கேருந்து 300 பவுன் வாங்கிடலாம். 75 லட்ச ரூபாயில் கார் வாங்கியிருக்கிறாரு கவின்குமார். 75 லட்ச ரூபாய் காருனா நீங்கள் உங்களுக்கே நல்லா யோசிச்சு பாருங்கள். 75 லட்ச ரூபாய் காரு, 300 பவுன் நகை, இதற்கு அப்புறமும் கோடிகளில் தொழில் தொடங்க வேண்டும் என்பதற்காக ஆசை. இதெல்லாம் எங்கே போய் கடைசியில் நிறுத்துது? பணத்தாசை. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அந்த பண திமிர் இருக்கிறதால தான் என்ன பண்ண வைக்குது, இந்த மாதிரி மேலும் மேலும் வரதட்சணை வாங்கிக்கலாம், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்கன்றதுக்காக அதனால் வாங்கிக்கலான்ற இந்த எண்ணம் வந்து எவ்வளவு கொடிய எண்ணம். ஏன்டா நீங்களும் பணக்காரங்க தானே, நல்லா ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாமையா இருக்கீங்க. பணம் இருக்கும்போது அதை வச்சுக்கிட்டு வாழறது இல்லாமல் எதுக்கு இன்னொருத்தனை நம்பி வாழணும்? அப்படி தான் வந்து இன்றைக்கி எல்லோராலையுமே கேட்கப்பட்டு வருது. இங்கே சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடிய எளிய குடும்பத்தில் இருக்கவங்க 5 பவுன் 10 பவுன் வாங்கினா கூட தன்னுடைய மருமகளை ரொம்ப ராணி மாதிரி நடத்தக்கூடிய மாமனார்களை நம்ம தமிழ்நாட்டில் இன்னமும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட வரிசையில் வந்தவங்க எளிமையாக இருந்தாலுமே கூட ஏழ்மை நிலை தெரியாமல் வாழக்கூடியவங்களுக்கு மத்தியில் இப்படி பண ஆசைகளோட பண திமிரலோட நீங்களாம் இருப்பதை பார்க்கும்போது எவ்வளவு கேவலமாக இருக்கிறது தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதுலேயும் அந்த மாமனார் வந்து ரித்தன்யாவை பார்த்து சொல்கிறாராம், இந்த மாதிரி உங்கள் அப்பா ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கார், நீ இந்த மாதிரி வாழா வெட்டியாக போயிட்டு உங்கள் அப்பா கூட தங்கிட்டேன்னா உங்கள் அப்பா வந்து உயிரை விட்டுருவார், உங்கள் அப்பா செத்துருவாருன்னு குறிப்பிட்டு சொல்கிறாரு. உங்கள் அப்பாவை சாவடிக்கிறத தான் நீ உங்கள் அப்பா வீட்டுக்கு போறியா அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அப்போனா ஒரு பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? நம்மால் வந்து கணவர் வீட்லேயும் வந்து சந்தோஷத்தை கொடுக்க முடியல, கணவனாலேயும் நமக்கு சந்தோஷம் இல்லை, அது ஒரு பக்கம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கும் நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க முடியல, அப்பா அம்மாவுக்கும் ஒரு நிம்மதியான சந்தோஷத்தை வந்து நம்மளால் ஏற்படுத்தி தர முடியல. அப்போ கடைசியாக ஒரு பெண்ணோட மனநிலை எங்கே போய் முடிய போகுது? செத்துடலாம். அதனால தான் இறந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து அவங்கள வந்து சாகிறதுக்கு தள்ளனது யார் அப்படின்னு கேட்டால், வெறும் மாமனார் வீடோ மாமனார் இருக்கக்கூடியவங்களோ மட்டும் இல்லை, அவங்களுடைய சொந்த குடும்பம்னே நான் வச்சுக்கலாமே. ஏன்னா அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி மருமகன் வந்து வரான், சண்டை போட்டு வராங்க, பெண் வந்து வீட்டில் இருக்குது, அவனால் என்னால் வாழ முடியாதுன்றதை சூசகமாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே கூட அப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய பலதரப்பட்ட அப்பாக்கள் சொல்கிறது என்னென்னா, கொஞ்ச நாள் இருந்தால் எப்படியா இருந்தாலும் சரியாயிடும் அப்படின்றதால பெண்ணை வந்து முறையாக வந்து நீ போமா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் எல்லாமே நடக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூட பல கணவன் மனைவிகள் வந்து சண்டை சச்சரவால் இருந்து அதுக்கப்புறம் வாழ்ந்து வாழ்ந்து காலத்தை முடித்தவங்க பல பேர் இருக்காங்க. அந்த வரிசையில் இவங்களும் இருப்பாங்கன்னு அவங்க அப்பா எதிர்பார்த்தாரு, தப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் விதி விலக்கா என்று கேட்டால் இல்லை இல்லை, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி அமையுமான்னு கேட்டால் இல்லை இல்லை. அதனால் வந்து ஒருவேளை அப்பா வழியில் அந்த அரவணைப்பு ஒருவேளை இருந்திருந்தா என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் இரு, அதுக்கப்புறம் நாம் பார்த்துக்கலான்னு இருந்திருந்தா கூட அந்த பெண் இருந்திருக்கலாம். எங்கேயுமே போய் கஷ்டப்படுத்த முடியாமல் கடைசியில் நானே கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்ட்டு நமக்கு எல்லாத்தையும் கஷ்டத்தை கொடுத்து ரிதன்யா அவர்கள் வந்து உயிரை விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வரதட்சணை என்பது இதுக்கு முன்பாக சொல்லுவாங்க, வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமைன்னு. இவ்வளவுலாம் வரதட்சணை கொடுத்ததுக்கு அப்புறமும் இவ்வளவு கொடுமை நடக்குமான்னு நம்மளை இப்போ தான் பார்க்க முடியுது. எவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறாங்க பாருங்களேன். 300 பவுனு, 500 பவுனு, 75 லட்சம் காரு, ஒரு 100 கோடி ரூபாயில் பிஸ்னஸ். இவ்வளவும் பண்ணதுக்கப்புறம் ஏன்டா நீங்கன்னா பெரிய பிஸ்னஸ் டீலாக போடுறீங்க, B2Bன்ற மாதிரி பிஸ்னஸ், நான் வந்து உனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஸோ நீ வந்து பொண்ணு கொடுத்துட்டா, இது வந்து மனம் விட்டு மனம் சேரும்போது தான் அது திருமணமாக மாறும். இப்படிப்பட்ட கேவலமான புத்தி இல்லாதவனுங்க தான் இதை கூட திருமணத்தை கூட பிஸ்னஸாக பார்த்து அப்படி கல்யாணம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு எங்கே போக போகுது அப்படின்னு யோசிக்கும் போது தான் ரித்தன்யாவுடைய இந்த சம்பவத்தை பார்த்த பிறகு இன்று தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பெண்கள் வந்து ரொம்ப ஒரு எழுச்சியோடையே இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. என்னன்னா கணவனே இல்லைன்னா என்ன, மாமனாரே இல்லைன்னா என்ன, ஏன் அப்பா அம்மாவே நமக்கு வந்து ஆதரவு கொடுக்கலன்னா நம்மால் தனியாக வாழ்ந்துட முடியும், நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கலான்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த நிலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் நாம் பார்க்க முடியுது. ரித்தன்யாவின் உயிரிழப்பு எப்பவுமே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ரித்தன்யாவால் அந்த சம்பவத்தின் மூலமாக சிலர் வந்து எழுச்சி அடைந்து வாழ்கிறார்கள் இல்லையா, அங்கு ஒவ்வொரு மனதிலும் ரித்தன்யார் வாழ்வார் என்பதை நாம் சொல்லிக்கலாம். இந்த ரித்தன்யாவின் தற்கொலை சம்பவத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மேலும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.